ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் புதினா இலையை வச்சு ஒரு அற்புதமான துவையல் எப்படி செய்யறதுன்னு தான் காமிக்க போகிறேன். சாதாரணமாக இந்த புதினா இலை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த புதினா இலையில் சட்னி செய்யலாம், சர்பத்து, புதினா சாதம், துவையல், பொரியல், ஜூஸு, சேலட்னு பல விதங்களில் இந்த ச புதினா இலையை சமைச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து புதினா இலை வந்து துவையல் செய்யறது எப்படின்னு தான் காமிக்க போகிறேன். இந்த புதினா சாப்பிட்டா தான் வயிற்று பிரச்சனைலாம் சரியாயிடும். ஜ ஜலதோஷத்துக்கு வந்து இந்த புதினா துவையல் செஞ்சு சாப்பிட்டா நல்ல ஒரு இது ரிசல்ட்டு கிடைக்கும். முகப்பருவெலாம் நீங்கும். இந்த புதினா துவையல் எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அடுப்பில் ஒரு வாணலியை வச்சு அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வரட்டு வறுவலாக வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து வெள்ளை எள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலை பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டையுமே வந்து நல்லா வந்து வெ வறுத்து சிவப்பாக வர வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா செவந்த க கருகிடாமல் எண்ணெய் சட்டி சூட்டுக்கு அந்த எள்ளும் கடலப்பருப்பும் நல்லா வறுபட்டு வரும். இது நல்லா வறுபட்டு வந்தால் நல்லா வாசனையாக இருக்கும் துவையல். அதனால தான் வந்து இதை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு வறுத்து எடுத்துப்போம். நான் எப்படி கிளறேன் பாருங்கள். இது மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. கருகாமல் வந்து அந்த சூட்டுக்கு வந்து அந்த எள்ளும் கடலப்பருப்பும் நல்லா வறுபட்டு வரும். இதுதான் வந்து துவையலுக்கு நல்லா ருசியை கொடுக்கும். நீங்கள் எள் சேர்த்து சேர்த்து துவையல் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த புதினா துவையலை எள் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புதினா துவையல் வந்து நம்ம வயிற்றுல கொ பெரட்டெல்லாம் இருந்ததுன்னா, கொமட்டெல்லாம் இருந்தால் அதுக்கெல்லாம் வந்து நல்லா சரியாயிடும். ஆஸ்துமா கூட இதை சாப்பிட சொல்லுவாங்க. அந்த துவையல் தான் நீங்கள் வீட்லேயே நம்ம செஞ்சு செஞ்சு இதை சாப்பிட போகிறோம். இந்த புதினா வந்து சாதாரணமாக ஒரு மருந்து வாசனை அடிக்கணும் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி எள், கடலப்பருப்பு, நான் போடுற பொருள்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம வறுத்த எள்ளையும் கடலப்பருப்பையும் எடுத்து வச்சுட்டு அடுத்த வாணலியில் எண்ணெயை ஊற்றி ஒரு பச்சை மிளகாவும் நாலு கா வரமிளகாவும் போட்டிருக்கேன். இது வந்து நான் ரெண்டு கைப்பிடி புதினாவுக்கு இந்த மிளகா காரம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த துவையலுக்கு தேவையான புளியையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். புளியை வந்து சாதாரணமாக இது மாதிரி எண்ணெயோடு வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பச்சை வாசனை இல்லாமல் துவையல் நல்லாயிருக்கும். நம்ம சாதாரணமாக புளியை வந்து துவையலில் சேர்க்குறப்ப அந்த புளி வாசனை தெரியும். இது மாதிரி வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா புளிப்பு நல்லாயிருக்கும், வா பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த மிளகாயோடு சேர்த்து அந்த புளியையும் ஒரு வறுவல் வறுத்து எடுத்துக்கலாம். வந்து ரெண்டு கைப்பிடி புதினாவுக்கு வந்து ஒரு பச்சை மிளகாவும் நாலு வர மிளகாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து மிளகா வந்து நல்லா வறுபட்டு வரட்டும்.
நல்லா வறுந்து செவந்து வந்துட்டு மிளகா. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சத எள் கடலப்பருப்போடு சேர்த்துப்போம். அதே வாணலியில் மீதி எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயில் வந்து புதினா புதினா இலை சேர்க்க போகிறேன். நல்லா அலசிட்டு வச்ச புதினா இலை ஒரு முதல்ல கைப்பிடி ஃபுல்லாக ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம். அடுத்து இன்னொரு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி புதினா இலை. புதினா இலை எப்போதும் நல்லா அலசின பிறகு ஒவ்வொரு இலையாக நல்லா கிள்ளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் புதினா துவையல் கொத்தமல்லி தழையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா. இப்போ அரை எண்ணெய் சட்டி இருந்ததில் இந்த கொத்தமல்லி தழையும் புதினாவும் இது வதங்கின உடனே ரொம்ப குறைஞ்சிடும். அதனால் வந்து நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. வதங்கினீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி தான் வரும். சாதாரணமாக கொத்த புதினாலாம் வந்து நல்லா காம்பை வந்து கிள்ளிட்டு எடுக்கணும். கொத்தமல்லி தழை வந்து கா காம்போடு இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். அதனால் நல்லா காம்பை கிள்ளிடுங்க. இப்போ எவ்வளோ சுல்லா சுருளாக வதங்கியிருக்கு, ஆனால் நிறம் மாறாமல் இருக்க பாருங்கள். அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு தான் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க சாமானோட இதையும் சேர்த்துப்போம். எள், கடலப்பருப்பு, மிளகாய் இதோட வந்து கொத்தமல்லி தழையும் புதினா இலையும் வறுத்துட்டோம். இதை எடுத்துட்டு அடுத்து நம்ம இந்த அதே வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெயை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தக்காளி பழம் வந்து நல்லா பெரிய பழமாக இருக்குது ரெண்டு, சின்ன பழமாக இருந்தால் மூணு நாலு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த துவையலில் வந்து நாங்கள் தேங்காயோ இல்லை வந்து வெங்காயமோ சேர்க்கறதில்லை, வெறும் புதினாவும் தக்காளியும் தான் சேர்க்கறது நம்ம. அதனால் வந்து தக்காளி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் ருசி. தக்காளி நல்லா சட்னிக்கு வந்து ருசி தூக்கலாக கொடுக்கும் அது தக்காளி. இப்போ வந்து தக்காளியை வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனையும் போயிடும். நல்லா வெந்த தக்காளி நல்லாயிருக்கும் சட்னிக்கு. இப்போ வந்து தக்காளி நல்லா இது மாதிரி குழம்பு பதத்துக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்துட்டு இதையும் சேர்த்து எடுத்துப்போம். இப்போ இந்த பொருள் எல்லாமே இப்போ சூடாக இருக்கும். இது எல்லாமே வதக்கி வதக்கின பொருள். அதனால் இந்த சட்னி அரைச்சா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு இல்லை பத்து நாளைக்கு கூட வச்சுருந்து சாப்பிடலாம். தாளித்த பிறகு எல்லாம் எல்லாமே சுருளை வதக்கியிருக்கும். இப்போ நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறின பிறகு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம துவையெல்லாம் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ இந்த துவையலுக்கு வேணுங்கிற உப்பு, கல் உப்பு போட்டுக்கிட்டு எப்போதுமே துவையலெல்லாம் முக்கா துவ சட்னி துவையலில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை அதை உப்பும் பெருங்காயமும் சேர்த்த பிறகு அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். எப்போதுமே தொ துவையெல்லாம் வந்து ரொம்ப மசியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து விட்டேன். இப்போ தாளிச்சிட்டு இப்போ சட்னியை இப்போ கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். அற்புதமான ருசியில் ஈஸியான முறையில் ரொம்ப ஆரோக்கியமான புதினா சட்னி ரெடி ஆகிட்டு. இந்த சட்னி வந்து சாதத்துக்கு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், தயிர் சாதம், புளி சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஆனால் இட்லிக்கும் நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷன் இது. இந்த புதினா துவையலை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கும் நல்லது. வாய்வு தொல்லை, வயிற்று பெரட்டல், சளி, முகத்தில் வர பரு கூட இந்த சாப்பாடை அந்த துவையல் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா சரியாயிடும். இவ்வளோ மருத்துவ குணங்கள் இந்த புதினா ஒரு மூலிகை தான் இது. நம்ம உணவுப் பொருளை சேர்த்து நம்ம சாப்பிட்டோன்னா ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம். இந்த புதினா சட்னி தொ துவையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.